அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. 16/2/2025 பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 4ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:35 வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை 12 மணி வரை திருதியை திதி. அதற்கு பிறகு சதுர்த்தி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:50 வரை உத்திர நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் காலையில் இன்று காலை 7:12 வரைக்கும் திருத்தி நாம யோகம். அதற்கு பிறகு சூலம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் 6:35 பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை அதிகாலை 12 மணி வரை பத்திரை கரணம். பிறகு பிற்பகல் 1 மணி வரை பவகரணம். அதற்கு பிறகு பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 1:52 வரை அவிட்ட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு சதய நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 7:30 8:30 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 3:30 4:30 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 2:30 வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் வந்து நமக்கு கௌரி நல்ல நேரம் இரவு வரை இல்லை. அதற்கப்புறம் ராகு காலம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி, சாயந்தரம் 4:30 சாயந்தரம் 6 மணி வரை ராகு காலம். குளிகை காலம் மதியம் சாயந்தரம் 3 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். கொஞ்சம் வெள்ளம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த மேற்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க அந்த வெள்ளத்தை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நடைபெறும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பாலில் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா சந்திராஷ்டம பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. ஓரைகள் வந்து பார்க்கலாம். காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சூரியன் வரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சுக்கிரன் வரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை புதன் வரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சந்திரன் வரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சனி வரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை குரு வரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை செவ்வாய் வரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சூரியன் வரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சுக்கிரன் வரை, 3 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரை புதன் வரை, 4 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரை சந்திரன் வரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சனி வரை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. அதனால் நம்ம வந்து கணபதி வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. நம்மளோட காரியங்கள் வந்து தடயங்கள் இல்லாமல் நமக்கு வெற்றிகள் வந்து முயற்சிகள் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது கணபதியை வழிபடும் போது. அதற்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி சுப முகூர்த்த தினம் அப்படிங்கிறதுனால நம்ம சுப மங்கள காரியங்கள் செய்கிறதுக்கு தேவையான இது வேலைகளை செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த நாளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கோயில்களில் இதிலெல்லாம் யாகங்கள் செய்து வழிபடுறதுக்கு நமக்கு வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. தானியங்களை வந்து களஞ்சியங்களை சேர்த்து வச்சுக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வாகனங்களை வந்து பழுது பார்க்குறதுக்கு நமக்கு வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. கோயில்களில் அபிஷேகம் ஆராதனை செய்வதற்கும் நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள் ரொம்ப நாளாக தடங்களாகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த காரியங்கள் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி சத்ரு சம்ஹார பூஜைகள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. அதாவது எதிரிகள் வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய நல்ல நாளாகவும் இன்றைக்கி வந்து இருக்குது. அனைவரும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.